ராமநாதபுரம் மாவட்ட கழக செயலாளர் MK Munusamy புரட்சித் தலைவி அம்மாவின் திருவுருவப் படத்திற்கு புகழஞ்சலி. இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மாவின் 8ஆம் ஆண்டு நினைவு தினம் பரமக்குடி பேருந்து நிலையம் முன்பு அனுசரிக்கப்பட்டது. இந்நிகழ்வில் ராமநாதபுரம் மாவட்ட கழக செயலாளர் MA Munusamy கலந்து கொண்டு புரட்சித் தலைவி அம்மாவின் திருவுருவப் படத்திற்கு மலர்தூவி மரியாதை செலுத்தினார். மேலும் இந்நிகழ்ச்சியில் கழக மகளிரணி இணைச் செயலாளர் கீர்த்திகா முனியசாமி, அனைத்துலக எம்ஜிஆர் மன்ற துணை செயலாளர் டாக்டர் முத்தையா, கழக புரட்சித் தலைவி அம்மா பேரவை இணை செயலாளர் என் சதன் பிரபாகர், பரமக்குடி நகர கழக செயலாளர் MK Jamal, ஒன்றிய கழக செயலாளர் IK Subramanian, மாவட்ட வர்த்தக அணி செயலாளர் உதுமான் அலி, அண்ணா தொழிற்சங்க மாவட்ட செயலாளர் முருகன் உட்பட கழக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு புரட்சித் தலைவிக்கு அஞ்சலி செலுத்தினர். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை நகர் அம்மா பேரவை செயலாளர் வடமலையான் செய்திருந்தார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhu amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.